ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கானப்பா.
ஸோ டெவில்ஸ் கிச்சன் ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இவ்வளோ பொறுமையாக, அதுவும் அவசர அவசரமாக பயந்து பயந்து நான் பேசிகிட்டு இருக்கிறதுலேருந்தே தெரியும் நான் ஒரு பயங்கரமான ப்ராங்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தம்ப்நெயில் டைட்டில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. பட் என்னோட பொறுப்பு நான் சொல்லணும் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, காலேஜுக்கு போக போகிறேன். காலேஜுக்கு போயிட்டு எதனா ஒரு டிகிரி படிக்க போகிறேன். ஆஸ் you all know, நான் வந்து காலேஜுக்குலாம் போகல. நான் வரைக்கும் காலேஜ் பக்கம் தலை வச்சு படுத்ததில்லைன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸில் வந்து என்னை வந்து பிரபா வந்து கலாச்சிருப்பான், நீ காலேஜ் பக்கம் போனால் தானே, நீ காலேஜுக்கு போனால் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன இப்படி நீ பேசுனதுனால எனக்கு வந்து ஈகோ கிளாஸ் ஆகிடுச்சு. நான் காலேஜுக்கு போய் படித்து நான் வந்து டாக்டர் ஆக போகிறேன்.
எது?
டாக்டரா இல்லை ஏதோ ஒன்று ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு வழி ஆக்க போகிறேன். வந்து என்ன சொல்ல போகிறான், அவன் என்ன ரியாக்ட் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு எனக்கே தெரில. பட் ஸ்டில் நம்ம இந்த ப்ராங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறோம். அவனை ப்ராங்காக வைக்கிறோம்.
ஹலோ ஹலோ மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எங்கே இருக்கும் எனக்கு கால் கேட்கல.
உனக்கு உனக்கு
ஹலோ மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எங்கே இருக்குன்னா வீ பல்லாவரத்தில் நம்ம
பல்லாவரத்துலேயே ஏன்டா இருக்கு நீ?
பல்லாவட்டம் வட்டத்தில்
சரி, ஏன் இவ்வளோ பொறுமையாக பேசுகிற?
டூரில்
ஏய், நீ ஏன் இவ்வளோ பொறுமையாக பேசுகிற?
இல்லைம்மா.
அப்பாவுக்கு கேட்டக்கூடாது,
ஹலோ மக்கள்
அப்பாவுக்கு கேட்டுரும், அப்பா கேட்காம பேசணும் சரியா? நம்ம இன்றைக்கி ப்ராங்க் பண்ண போகிறோம். நீ வந்து அம்மா வந்து கேமரா வச்சுருக்கா, அம்மா வந்து ஃபோன் வச்சுருக்கான்லாம் அப்பா கிட்ட சொல்லக்கூடாது, ஓகே?
மாட்டிக்கிடுவாங்க.
மாட்டெல்லாம் வேண்டாம். நீ பாய் சொல்கிற, மைக் எடுத்து வைக்கணும். மைக்கெலாம் போட்டால் கண்டுபிடிச்சிருவான். பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
செம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்புறம்
பெல் ஐக்கான் தட்டி விட்டுடுங்க.
பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. பாய்.
Bye. Love you.
இந்த கை வைப்பியே, எப்படி வைப்ப? heart Heart வைப்பியே.
Love you.
O wow.
Hi love you. Hi love you.
So Prabhakaran வந்து காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸ்டோரி எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டுருக்கான். ஸோ ஸ்டோரி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவன் ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்டோரி படிப்பான். அந்த டைமில் தான் இன்றைக்கி நம்ம அவனை வந்து கதற விட போகிறோம். Welcome to our channel Anjali Prabhakaran. Arjun, எதுவும் சொல்லக்கூடாது, இந்த பக்கம் பார்க்கவே கூடாது, சரியா? ஓகேயா? ஓகே சொல்கிறா.
ஓகே.
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ நாளைக்கு தான் மண்டே, நாளைக்கு வந்துடுறேன். நாளைக்கு மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் இருந்தால் இருக்கு, அங்கே இருக்க மாதிரி இருந்தால் வந்தால் போதுங்க. என்னென்னலாம் கொண்டு வரணும்? Okay, Aadhaar card, birth certificate. Ah okay. Twelfth டிசிலாம் எதுவும் வேணாங்களா? ஓகே. ம் ம் ஓகே ஓகே ஓகே. சரி, நான் வந்துடுறேன். ஆ ஓகே. ஹலோ,
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஆ கேட்குதுங்களா? ஏய் அமை அமைதி. ஆ ஓகே. ம் அட்மிஷன் ஃபார்ம்லாம் எப்படி, அது எப்போ வாங்குற மாதிரி இருக்கும்? நாளைக்கே கொடுத்துருவீங்களோ? ஓகே, ஜாயினிங் அப்போ? இல்லை, இப்போ டிசம்பர் தானே ஆக போகுது. டிசம்பரில் எப்படி? ஆ ஓ ஓ ஓகே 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 ஓகே. ஆஹா ஆஹா சரி, ஓகே ஓகே மேம், நான் வந்துடுறேன். Thank you. நாளைக்கு காலையில் ஓகே டென் ஓ கிளாக் நான் அங்கே இருக்க மாதிரி. Okay okay, thank you.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஏன்பா தம்பி, நாளைக்கு அர்ஜுனை நீ ஸ்கூலில் விட்டுறியா?
அர்ஜுன் தான் ஆல்ரெடி ஸ்கூல்ல சேர்த்தாச்சு, அப்புறம் எதுக்கு அட்மிஷனை பத்தி பேசிட்டு இருக்கேன்?
அது எனக்கு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நீ அவனை நாளைக்கு காலைல ஸ்கூலில் விட்டுற, நான் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு எனக்கு.
சரி வா, உள்ள போய் இது எடுப்போம், ஸ்டோரி எடுக்கணும்.
படிச்சிட்டியா? படிப்பில்ல?
ஆ ஃபுல்லாக இப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
அப்படியா?
ஆமா வா.
என்னடா, எதுக்கு கொஞ்சம் உட்கார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன்
நான் நாளைக்கு வெளியே போறேன்னு சொல்றேன், எங்க போறேன் எது போறேன்னு கேட்கவே மாட்டியா? நீ பாட்டுக்கு வா.
என்ன அது ஸ்கின் கேருக்கு தானே?
ஸ்கின் கேருக்கு எதுக்கு அட்மிஷன் போடணும்? நான் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆ
ஆமா, அதுக்கு தானே அட்மிஷன் போட்டு வாங்கணும் போகணும். ஆ
இல்லடா, ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கும் போது உங்ககிட்ட வந்து சொல்லாம எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதிரி இருந்துட்டே இருந்தது.
என்ன அந்த முக்கியமான முடிவு?
நீ நான் என்ன கேட்டாலும் எனக்கு செய்வ தானே?
என்னன்னு சொல்லு முதல்ல.
நீ சொல்லு, நீ நான் என்ன கேட்டாலும் நீ எனக்கு செய்வ தானே?
அதான்ப்பா என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
என்னன்னு சொன்னாதான் செய்வியா? எது கேட்டாலும் செய்யறேன்ற மாதிரி ஒரு ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வராதா?
எது கேட்டாலும் இல்லப்பா, எது கேட்டாலும் செய்யறதுக்கு இது பண்றதுக்கு அது ஒரு காலம் இருக்கும்.
நான் உன் சொத்தையா எழுதி வைக்க சொல்ல போறேன்?
இப்போ வந்துட்டு நம்ம அந்த ஒரு இதுல இல்லை.
எந்த காலம் என்ன லவ் பண்ணும்போது வந்து எது பண்ணாலும் செய்ய, எது கேட்டாலும் செய்யலான்ற ஒரு மனப்பக்குவத்துல இருந்த
ஏன் மெண்டல், இப்ப நீ எல்லாமே மெண்டலாவே கேட்கறல்ல, லூசுத்தனமா நம்ம.
மென்டலாவே கேக்குறேனா?
ஆமா, எதனா லூசுத்தனமாவே கேட்ப, அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்ட்டு இல்லையா?
வாங்கி கொடுன்னா நான் கேட்கல. உன் வாழ்க்கையில ஒரு அடுத்த படி ஒண்ணு எடுத்து வைக்கலாம், அடுத்த அடி வந்து படியில எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆல்ரெடி வாழ்க்கையில அடி மேல அடி விழுந்து பாத்திரங்கள்லாம் பிஞ்சு நஞ்சு போயிருக்கும்.
அது இல்லடா, நான் படிக்கலாம்னு இருக்கேன்.
அப்புறம்
என்னடி சொல்ற?
டிகிரி
இருக்கேன்.
டிகிரி படிக்கலான்னு இருக்கியா?
ம்.
யாரா அவ? லூசாடா அம்மா. ஆ பாரு பிள்ளைய பாரு, போலீஸ்கார ஆகிட்டான் பாரு, சாதாரண ஜீப்பையும். இங்கே ஒரு காமெடி பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, நான் டைம் இல்லை. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் ஸ்டோரி எடுத்து எடிட் பண்ணி போகணும்.
அது எடுக்கலாம்டா. எனக்கு ஒரு ஒரு முடிவு சொல்லிட்டு போனா உண்மையாவே சொல்றேன், நான் காமெடி எல்லாம் பண்ணல. அதுக்கு தான் அட்மிஷனுக்கு பேசிட்டு இருந்தேன் காலேஜ்ல.
என்ன படிக்க போற?
விஸ்காம் படிக்கலாம்னு இருக்கேன்.
விஸ்காமா?
ஆ,
எதுக்கு விஸ்காம் படிச்சு என்ன பண்ண போற?
நான் கேமரா கத்துக்கிட்டு டைரக்டர் ஆக போறேன்.
அதை இப்பயே பண்ணலாமே, நீ
கத்துக்கிட்டு பண்றது வேற இல்ல, பிசிக்கலா கத்துக்கிறது வேற, படிச்சு கத்துக்கிறது வேற.
கத்துக்கோ. அதைத்தான் நானும் சொல்றேன். படிச்சு கத்துக்கிறது வேற, பிசிக்கலா கத்துக்கிறது வேற. பிசிக்கலா நீ கத்துக்கிறது தான் ஈஸியா உனக்கு கத்துவ.
பிராக்டிக்கல் பிராக்டிக்கல் சாரி பிசிக்கல்.
அதான் ப்ரா ப்ராக்டிக்கலா கத்துக்கிறது தான் ஈஸியா இருக்கும்.
வெறும் பிராக்டிகல்ஸ் மட்டுமே. நீ இப்ப விஸ்காம் படிக்கும்போது என்ன நல்லா படிச்ச?
மறந்துருச்சே.
இது இந்த மாதிரி நீ எல்லாம் எதுக்கு படிச்ச?
இவனை விடக்கூடாது, பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணாத.
நீ எத்தனை நீ எத்தனை வாட்டி
அதுக்கெல்லாம் ஒரு காலம் இருக்கு, படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நேரம் இருக்கு.
ஏய் என்னடா எனக்கு வயசு, என்னடா காலம், என்னடா நேரம், படிக்கிறதுக்கு வயசே இல்லைன்னு எத்தனை பேர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா?
சொல்லுவாங்கப்பா. இப்போ இவனை படிக்க வைக்கணும்.
ஏய் கமலஹாசன் இருக்கார்ல, அவர் இப்ப வரைக்கும் படிச்சுட்டு இருக்காரு தெரியுமா?
ஆமா, எப்பா அவர் படிச்சு,
இப்பதான் ஏஐ எல்லாம் படிச்சுட்டு இருக்காரு ஃபாரின்ல போயிட்டு. அப்ப நான் காலேஜ் போறதுனால உனக்கு என்ன பிரச்சனை?
எப்பா அவர் படிப்பாருப்பா. இப்ப நமக்கே நம்ம ரெண்டு பேர் தான் இவனை பார்த்துக்கிட்டு நம்மளோட வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க, நமக்கு அப்படியா?
எனக்கு புரியுது.
ஆ எப்படி எடுத்து பண்ண முடியும்?
இப்போ இப்போ ஒரு வேளை வந்து நான் ரெண்டாவது பிரெக்னென்ட் ஆயிடுறேன்னு வை, சரியா?
ஆ
ஆயிட்டேன்னா அர்ஜுன் யார் பாத்துப்பா?
அர்ஜுனா நம்ம மூணு பேர் தான் பார்த்துக்கணும், நம்ம தான் பார்த்துக்கணும்.
நீ பாத்துப்ப. நம்ம இல்ல, நீ தான் பாத்துக்கணும். நான் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிருக்கும் போதும் இதுல இருக்கும்.
ஏ என்ன ஒன்பது மாசமும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிருப்ப, மெண்டல் மாதிரி பேசுற.
இல்லடா, நீ கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கணும். நீ அவனை பாத்துக்கோ. அவனை வந்து ஸ்கூலுக்கு கிளப்புறது, அவனுக்கு லஞ்ச் கொடுக்குறது, இப்ப எனக்கும் சேர்த்து இப்ப நீ எனக்கு நீ கா நீ வந்து காலையில எந்திரிக்கிறது ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி எந்திரிச்சு எனக்கும் அவனுக்கும் லஞ்ச் பண்ணி கொடுக்க உன்னால முடியாதா?
எப்பா இப்ப எனக்கு சும்மாவே டைம் இல்லை. ஏய் நீ யாரா அவ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா?
ஏய் காலேஜுக்கு போகல போகல நீ நீ தானடா என்ன வந்து இது பண்ணிட்டு இருந்த.
நீ வேற எதனா இப்போ நம்ம இந்த சேனலுக்கு நான் வந்துட்டு இது பண்றேன் அது பண்றேன் நான் எடுத்து பண்றேன்ப்பா, நீ பாத்துக்கப்பா, இந்த டைமை இது பண்ணிக்கப்போனா பரவாயில்ல. படிக்க போற வயசா கிளவி உனக்கு.
அப்படி கேளுங்க.
ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போனோம்னா உன்னை ஜூனியர்ஸ்லாம் கலாய்ப்பாங்க, சீனியர்ஸ் ரேக்கிங் பண்றாங்களோ இல்லையோ உன் கூட படிக்கிறவங்களே ரேக்கிங் பண்ணுவாங்க.
யார் என்ன என்னை பார்த்தா யாராச்சும் வந்து நான் வந்து முப்பது வயசு ஆகுதுன்னு சொல்லுவாங்களா? முப்பது வயசு ஆகும் போது என்னை பார்த்தா யாருன்னா சொல்லுவாங்களா? நீயே சொல்லு. வெளியே யாருன்னா பார்த்தாங்கன்னா கூட எந்த காலேஜ் தான் கேக்குறாங்க.
சொல்லுவாங்களே, சொல்லுவாங்க.
அவங்க எல்லாம் கேக்குறது தான் எனக்கு வந்து யார் சொல்லுவா?
உனே நம்மளதான் எல்லாருக்கும் தெரியுதே.
தெரியாதவங்க.
நீ எந்த காலேஜுக்கு போனாலும் எல்லா காலேஜ்லையும் சென்னையில நம்ம கெஸ்டா போயிருக்கிறோம். அஞ்சலி பிரபாகரன்னா எல்லாருக்குமே தெரியும்.
உனக்கு புரிய மாட்டேது பிரபாகரு.
ஏ சும்மா ஒரு பொண்ணு எதனா ரீல்ஸ் ஆடி போட்டாலே, எதனா ஒரு ரீல்ஸ்லயே இல்லை எங்கேயாச்சும் ஒரு பிள்ளைய பார்த்தாலே அதோட ஐடி எடுத்துடுறாங்க.
இங்க பாரு,
உன்னை அந்த காலேஜ் போகும்போது உன்னை யாரு, உன்னோட பேக்ரவுண்ட் என்னங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? கண்டுபிடிக்க மாட்டாங்களா?
இங்க பாரு, நான் நான் என்ன சொல்ல வரேன்னு
அப்ப பார்க்கும்போது ஒரு குழந்தையோட தாய், ஒரு ஹஸ்பண்டோட பேய், அதுக்கு வந்து இதுக்கு இந்த காலம் போன கடைசியில இதெல்லாம் படிக்கணும்னு வந்து அழுகுதா இல்லையா?
காலம் போன கடைசி கடைசி சொல்லாத. நான் அர்ஜுனை கூட்டு வெளியே, நீ கேளு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
சரி, நான் அதை கூட விடு. நான்
நான் இவனை கூட்டு வெளியே போனேன்னா என்னை பார்த்து உன் தம்பியான்னு கேக்குறாங்க, உங்க அக்கா பையனான்னு கேக்குறாங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். அம்மா நான் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத. எப்பா உனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குதுப்பா. இப்ப நமக்கு டைம் இல்லைப்பா. இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ஸ்கெடியூல் போட்டு கரெக்டா அந்த சேனலை கொண்டு போனா தான் கரெக்டா இருக்கும்.
இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு காலேஜ் போக முடியாது பிரபாகரன். எனக்கு ஆசையா இருக்கு. நான் இது வரைக்கும் காலேஜ் எப்படி இருக்கும், காலேஜ்குள்ள போனா வந்து எப்படி படிப்பாங்க, காலேஜ்ல போயிட்டு எப்படி வந்து ஒரு லைஃபை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, காலேஜ் லைஃப் எப்படி இருக்குன்றதே நான் பார்த்ததில்ல.
இப்ப நீ காலேஜ் லைஃப்பை என்ஜாய் பண்றதுக்கு போறியா, படிக்கிறதுக்கு போறியா?
எல்லாத்துக்கும் தான்ப்பா தம்பி.
அப்படி கிடையாது. நீ காலேஜ் லைஃப்பை என்ஜாய் பண்றதுக்கு போற.
உனக்கு ஒண்ணு புரியுதா இல்லையா? நீ பயப்படாத. நான் காலேஜுக்கு போயிட்டு உன்னை வந்து மதிக்காமலாம் இருக்க மாட்டேன். நான் படிச்சுட்டேனேன்றதுக்காக உன்னை மரியாதை குறைவாலாம் நான் உன்னை நடத்த மாட்டேன். நீ அதை முதல்ல மனசுல இது பண்ணிக்கோ. ஏன் நான் படிக்கிறது உனக்கு வந்து இதுவா இருக்கா? ஏன் பெண்கள்லாம் உங்களை விட கம்மியா தான் படிச்சிருக்கணுமா?
நீ
அப்பதான் அதனால தான் நீ என்ன கல்யாணம் பண்ணியா? எனக்கு புரியலையே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீ மட்டும் டிகிரி பண்ணிட்டு வந்திருக்க, உன் பொண்டாட்டி டிகிரி பண்ணா உன்னால தாங்கிக்க முடியாதா?
தூக்கிட்டு வந்து உயிரை வாங்குறா. அவனை படிக்க வைக்கணும். அவனுக்கு இப்ப படி
அவனுக்கு இன்னும் இருக்கு, பதினஞ்சு வருஷம் இருக்கு அவன் காலேஜ் போறதுக்கு.
அவனை கால அவனை ஸ்கூல்ல இருந்து முதல்ல நல்லா கொண்டு போய் அவனோட வாழ்க்கையை செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணாம,
ஏன் அவன் அவனை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வர்றதுக்காக என்ன படிக்க விடாம பண்ணுவியா? ஒரு படிப்பை நீ கெடுக்கிறன்னு உனக்கு தெரியுதா இல்லையா?
ஏன் இதெல்லாம் நீ உங்க ஒப்பங்கிட்ட கேட்டிருக்க, என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற?
எங்க அப்பா கிட்ட கேட்டேன், எங்க அப்பா கிட்ட கேட்டேன், என் தம்பியை பாத்துக்கணும்னு என்ன காலேஜ் போக விட மாட்டேன்ட்டான். இப்ப நீ வந்து இவனை பாத்துக்கணும்னு காலேஜ் போக விட மாட்டேங்கிற. அப்ப நான் எப்பதான் காலேஜுக்கு போறது? ச்சே.
ஆறா அவ லூசாடா அவ, இல்ல லூசுமா நடிக்கிறாளா? மைண்ட் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் பொம்பளைங்கன்னா உங்களுக்கு கம்மியா தான் படிச்சிருக்கணும்னு என்ன இது இருக்கா? வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிங்கெல்லாம் உங்களுக்கு கம்மியா தான் படிச்சிருக்கணுமா? நீங்க டிகிரி பண்ணீங்கன்னா நாங்க டிகிரி பண்ணோம்னா உங்களால அதை ஏத்துக்க முடியும், உங்க மனசு ஏத்துக்க முடியல. எங்க இவ படிச்சுட்டா நம்மள மதிக்க மாட்டான்ட்டு இல்லையா?
நீ படிச்சாலும் படிக்கலனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பங்கிறது எனக்கு தெரியாதா?
நீ அப்ப அப்படித்தானே நினைக்கிற? அப்புறம் எதுக்கு என்ன படிக்க விட மாட்டேங்கிற? நீ ஏன் காலேஜுக்கு போக விட மாட்டேங்கிற?
நீ தேவையில்லாம போவ, ஒரு வருஷம் போய் சேர்ந்துட்டு அப்புறமா எனக்கு போர் அடிக்குது, எனக்கு பிடிக்கல, பசங்களாம் ரேகிங் பண்றாங்க, பொண்ணுங்களாம் வந்து கலாய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வருவ.
ஐயோ சும்மா இருயா.
அப்புறம் அந்த ஃபீஸ் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு நான் ஒரு வருஷம் அந்த பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டிட்டு போயிடுவேனே.
நீ அவனை படிக்க வைக்கிற மாதிரி.
ப்ராக்டிக்கலாக யோசி.
அர்ஜுன் அம்மா காலேஜ் போக வேணாமாயா?
நானும் காலேஜுக்கு வந்தேன்.
ஐயோ,
அவனை வேணா கூட்டு போ, அவனையும் கூட்டு போயிட்டு உட்கார வச்சு நல்லா படிச்சுட்டு வாங்க. ஆத்தா மகன் மேலே வந்து கதை எடுக்கணுன்றதுல சும்மா வந்துட்டு அசகசன்னு படிக்கிறேன் படிக்கிறேன்ட்டு படிக்கிறது நல்ல விஷயம் தான். அதை படிக்காதெல்லாம் நான் சொல்லலை. அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்குது.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
வேணும்னா ஒன்று பண்ணு, கரஸ்பாண்டன்ட்ல வேணா படி.
கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறதா? இதேதான் எங்க அப்பாவும் சொன்னாரு.
ஆமா,
ஏன் நீங்க எல்லாரும் இப்படியே இருக்கீங்க?
கரஸ்ல படிச்சுட்டு நீ போய் எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு வா. உனக்கு இப்ப தேவை டிகிரி தானே.
வீட்டுல உட்காந்து வீட்டுல உட்காந்து யாரு படிக்கிறது? நீ சொல்லி கொடுப்பியா?
ஆ சொல்லித்தரேன்.
நீ சொல்லி கொடுத்து நான் எப்படி பாஸ் ஆகுறது?
நீ காலேஜ் போனா மட்டும் அப்படி பாஸ் ஆகி கிழிச்சிருவல நீ.
இங்க பாருங்க பிரபாகரன்,
உனக்கு கவனக்குறைவு இருக்கிறனால தான் வந்துட்டு நீ வந்துட்டு வாயை கலராத பார்த்துக்க.
இங்க பாரு பிரபாகரா, நீ வந்து ஒரு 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 பொண்ணோட ஒரு பெண் உரிமையை வந்து நீ வந்து இது பண்ற.
இந்த மாதிரி நீ வந்து ஒரு மனவளர்ச்சி மன
நான் படிக்கணும்ன்றது என்னோட உரிமை, நான் படிக்கணும்ன்றது என்னோட விருப்பம். அதுலலாம் நீ வந்து தலையிடக்கூடாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ, புரியுதா?
ஏய் யாரா அவ? சரி நீ போ, படி போ. நீ ஏன் யூடியூப் சேனல்ல போயிட்டு.
காலேஜ்ல வந்து யாரு கார்டியன் சைன் தான் போடுவா? நீ தான் போடணும். வா, நான் என் காலேஜ்,
நான்லாம் காலேஜுக்கு வரல தாயி. எந்த காலேஜுக்கு போற?
நீ படிச்ச காலேஜ் தான் வேல்ஸ்.
வேல்ஸ் யூனிவர்சிட்டியா?
ஆமா ஆமா.
பல்லாவரமா? என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வரியா நீ?
ஏன்டா இப்படி பண்ற நீ? உனக்கு என்னடா பிரச்சனை? நான் நீ படிச்ச காலேஜ்ல, புருஷன் படிச்ச காலேஜ்லயே பொண்டாட்டியவும் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு நல்ல பேர் தான்டா வரும்.
அலுமினியா நான் அங்க எனக்கு இங்க பாரு, அலுமினியம் இல்ல மெண்டலு படிப்பு அதானே தற்கூரியா இருந்துகிட்டு நீ காலேஜுக்கு போய் என்ன பண்ண போற?
நீ அலுமினியமா இருந்துட்டு போ, எவர் சில்வரா இருந்துட்டு போ. என்னடா ஏன்டா என்ன திட்டிக்கிட்டே? இந்த பாரு, இதுக்குதான் நீ என்ன தற்கூரி தற்கூரி நான் காலேஜுக்கு போகணுன்றத சொல்ற.
ஏய் நீ வந்து இங்க பாரு, அலுமினியமாங்கிற அலுமினியம்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்.
அலுமினியமா நீ அலுமினியமா இருந்துட்டு போ, எவர் சில்வரா இருந்துட்டு போ, நீ எதுவா இருந்துட்டு அப்படின்னா என்ன?
ஏ அலுமினி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்
அப்ப ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பேர் இருக்கலாம். அப்புறம் எதுக்கு அலுமினி எவர் சில்வரு சில் இது இரும்புன்னு இருக்க?
அது உன்னையெல்லாம் இந்த காலேஜில் சேர்த்து காலேஜோட பேரை கெடுக்கிறதுக்கா?
நீ இப்ப வருவியா மாட்டியா கையெழுத்து போற? இங்க பாரு, நான் ஜூன் மாசம் சேர
தேவையில்லாத வேலை பார்க்காத. நீ வேற எதுனா காலேஜில் கூட போய் படிச்சுக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் படித்த காலேஜ்லேயே படிக்காத. வேல்ஸ் யூனிவர்சிட்டியில போயிட்டு எனக்குன்னு ஒரு பேர் இருக்காங்க.
ஜூன் மாசம் போட வேண்டிய அட்மிஷனை ஒரு ஒருத்தர் மூலமா ரெக்கமெண்டேஷன் நான் இப்ப போய் சேர போறேன். என்னை சேர்த்து விடுவியா மாட்டியா? அதுதான் விஷயம்.
ரெக்கமெண்டேஷன் யாரு உனக்கு?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
நான் தான் கேட்கணும். நான் படித்த காலேஜில் உனக்கு யார் ரெக்கமெண்டேஷனு?
ஆமா, இவர் பெரிய காலேஜ் ஓனர், இவர் தான் கேட்பாரு. இங்க பாரு, நான் ரெக்கமெண்டேஷன்லாம் எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, நான் வந்து இப்ப போயிட்டு கையெழுத்து போட்டு கார்டியனா கையெழுத்து போட்டு வருவியா மாட்டியா?
நான் வரமாட்டேன், அவனா வச்சு போட்டுக்கோ.
ஏய் இங்க பாரு பிரபாகரு,
நீ நான்லாம் இங்க பாரு, நீ போயிட்டு காலேஜில் தேவையில்லாத வேலைப்பா உனக்கு, டைம் இல்லை.
இங்க பாரு, நான் படிச்சு முடிக்கும் போது நான் படிச்சு முடிச்சேன்னா அர்ஜுனும் அங்கேயே படிப்பான். நம்ம குடும்பமே வழி வழியா அந்த காலேஜ்ல தான் படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இது வரும் தெரியும்ல. அப்புறம் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பாரு அந்த பையன் நம்ம காலேஜ்ல படிச்சுட்டு போயிட்டு அவன் பொண்டாட்டியும் நம்ம காலேஜ்ல சேர்க்கிற அளவுக்கு வந்து அவனுக்கு அவனுக்கு வந்து எவ்வளவு ஒரு படிப்பான், உன்னை பெருமையா தான் பேசுவாங்க. முதல்ல மனைவியை வந்து எப்படியெல்லாம் வந்து உயர்த்தணும்னு நினைங்க, படிக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு நினைங்க. நினைக்கவே மாட்டேங்கிறீங்களே நீங்கெல்லாம்.
யாரா சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு எரிச்சலை கிளப்பணும்னே பேசுறாளா?
குளிக்க மாட்டாச்சி முடிக்க தாத்தாச்சி கலகலந்தி கலகலந்தி
ம் புதுசு புதுசாக எல்லாம் ஒன்று கொண்டு வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன எடுக்கணும், இன்னும் ரிச்சுவல் இன்னும் நாலு பார்ட் இருக்குது, அதை எழுதுவோமே, பிச்சு டெக் போடணுமே, வெளியே ஓடிடிக்கு அப்ரோச் பண்ணுவோமே, அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப் இங்க நான் நான் விஸ்காம் படிச்சுட்டு வரேன். ஒரு
எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு எங்கேயோ ஒரு பக்கம் ட்ராக்கை மாத்துற, எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அங்கேயே போய் டிராகன் படத்தில் வர மாதிரியா?
நீ போ மேன், why me? எக்ஸாக்ட்லி. அவன் எப்படி கிளியர் பண்ணுவான் டிராகன் படத்துல எல்லா அரியர்ஸையும்.
நான் அரியவே வைக்கலையே.
நீ வைக்கல, ஆனா வயசு காலேஜுக்கு போறதுக்கு ஒரு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அதுல இந்த டிராகன் படத்துல சொல்லியிருப்பாங்கல்ல. ஏன் உனக்கு அந்த மாதிரி ஸ்போர்ட்டிவாவே வரமாட்டேங்குது மைண்ட்ல? மனைவியை படிக்க வைக்கிறது உனக்கு என்ன அவ்வளோ கிறுக்குது? ஆ?
நீ பேசாம என்ன பண்ணு, நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறேன்.
ரைட்டு. நான் இதை வந்து நீ என்ன பண்ண, எனக்கு ஒரு லெட்டர்ல எழுதி கொடுத்து சைன் போட்டுரு. இது முழுக்க முழுக்க என்னோட ஒரு முடிவு தான் காலேஜ் போகிறது, இதனால வரப்போற விளைவுகள் எல்லாத்துக்கும் நான் தான் வந்து காரணம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர்ல சைன் போட்டு கொடுத்துரு, நானும் சைன் போட்டுறேன் அப்படின்னு ஒரு வீடியோவா எடுத்து கொடுத்துரு எனக்கு
என்னன்னு? ஆமா, நீ என்ன விளைவு?
அப்பா
இதை, சரியா? ஏன்னா நாளை பின்ன வந்துட்டு இப்ப தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு நீயே சொல்லுவ, நானும் சொல்லுவேன். அப்பம்போது நீ என்கிட்ட என்ன சொல்லுவ, நீ தான் லூசு மாதிரி அன்னைக்கு நான் சொல்றேன்னா என்கிட்ட மண்டையில கொட்டி எனக்கு புரிய வச்சிருக்கணும்பா, நீ வந்து என்னோட சீனியர் தானே விஸ்காம்ல, அதுவும் வேல்ஸ் யூனிவர்சிட்டிலனா நீ என்னோட சீனியர்.
உன்னையெல்லாம் நான் சீனியர்னு நினைச்சு சொல்லவே மாட்டேன் பாதம்பி. நீ சொல்லி கொடுக்கறதையும் நான் படிக்க மாட்டேன். உன் கண்டிப்பா உங்ககிட்ட படிச்சாலும் நான் கண்டிப்பா பத்து அரியர் தான் வைப்பேன். ஆனா நீ தான் எப்படி பாஸ் ஆனேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. It is very difficult you know. நீ இதெல்லாம் பேசாத பிரபாகர்.
வீட்டுக்கு தீரும் தீரும்.
நான் இப்ப நான் காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு நீ கே கேளு, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன் பாரு.
நீ இழுக்கணுமே இழுத்துட்டு இருக்கிற, நீ பேசணுமேன்னு பேசிக்கிட்டு இருக்கிற, தேவையில்லாம மண்டையை உடைக்க போற மாதிரி. நான் இங்க பாரு, நானு சொல்லிட்டு
இல்ல, ஏய், ஏய், அடிக்காதடா. ஒரு விஷயம், நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நீ கேளு. நீ கேட்டுட்டு உனக்கு அது வேணுமா வேணாமான்றது முடிவு பண்ணிக்கோ. நான் முதல் நாள் காலேஜ்ல சேர்ந்துட்டு என் புருஷன் வந்து என்னை காலேஜ்ல சேர்த்து விட போறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து படிக்க போறேன். நான் ரொம்ப நாள் கனவு எனக்கு காலேஜுக்கு போகணுங்கிறது, அதை வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு நிறைவேற்றி வச்சாருன்னு சொல்லிட்டு நான் வந்து அஞ்சலி பிரபாகரன் வீலா கண்டிப்பா பண்ணுவேன். டெய்லி நான் காலேஜ் கிளம்பி போறது, நீ பண்றது எல்லாத்தையும் வீடியோ வீடியோ எடுத்து அப்ப எத்தனை பேர் உன்னை வந்து பாராட்ட போறாங்கன்னு பாரு.
எதுக்குடா மேல போடுற,
இது அம்மா ஏ அம்மா எப்படி வந்தில அதுல என்ன எப்படி வந்த?
ரெண்டு பேர் மேலேயும் போடுவேன். அவ பாருடா காலேஜ் போக போறேங்கிறாளா.
புரியுதா? நீ என்ன படிக்க வச்சுனா உனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா பிரபாகர்?
எனக்கு பெருமை தான்ப்பா, நான் உன்னை படிக்க வைக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லல, நீ படிக்க மாட்டேன்னு தான் சொல்றேன்.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
இந்த கா நீ போயிட்டு இதே வார்த்தைய உங்க அப்பா கிட்ட வந்து கேட்டாலோ இல்லை உன்னைய மாதிரி பொண்ணுங்க யாருன்னா போயிட்டு அவங்க உங்க அப்பா கிட்ட கேட்கும்போது இந்த பிள்ளை படிக்காதுன்னு தெரிஞ்சே காசை வந்து வேஸ்ட் பண்ணி டைமை வேஸ்ட் பண்றதுக்கு அவங்க அப்பாக்கள்லாம் விடுவாங்களா? அந்த மாதிரி கேட்டகரி நீ, அந்த மாதிரி கேட்டகரி நீ.
நீ நான் படிக்க மாட்டேன்னு எதை வச்சு சொல்ற நீ?
அதாவது இந்த சுகம் கண்ட பூனை அடுப்பண்டை போகாதா, சூடு கண்ட பூனை அடுப்பண்டை போகாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி கேட்டகரி தான் நீ.
ஏன்னா இப்படி என்ன டிமோட்டிவேட் பண்ற?
டிமோட்டிவேட்ல தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன் நானு. நீ எப்படி படிப்ப?
நான் எப்படி சொல்ற நான் படிக்க மாட்டேன்னு?
நீ முதல்ல இந்த ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணு, நீ போனை கொடு.
எதுக்கு எதுக்குடா இங்க பாரு பிரபாகர், தேவையில்லாத வேலை பாரு.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த? யார்கிட்ட பேசிட்டு இருந்த நீ?
யாருக்கிட்டயோ பேசுறேன், யாருக்கிட்டயோ அடக்கி.
யாரோ நீ மண்டையை கழுவுறாங்க, சரியா? ஏன் உன் கூட படிச்சவளுக்கு எவ்வளாச்சும் இப்போ இது பண்றானுங்களா, காலேஜ் போறானுங்களா மறுபடியும்? இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா காலேஜ் போறானுங்களா இப்போ?
ஆமா, என் கிளாஸ் என் கிளாஸ்மேட்ஸ் மூணு பேர்.
யாரு தெரியும்? அதான் எலி ஏன் அமலமா ஓடுதுன்னு இப்பதானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
நாங்க எங்க எங்க ஸ்கூல்ல நாங்க எப்பேற்பட்ட ஆட்கள் தெரியுமா?
நீ எப்பேற்பட்ட ஆட்கள்
நாங்க ரெண்டு நாங்க மூணு பேரும் சேர்ந்து காலேஜுக்கு போனோம்னா அந்த காலேஜ் என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்? தரிசா தான் போகும்.
அப்படியெல்லாம் போகாதுப்பா தம்பி. நாங்க மூணு பேரும் போட்டி போட்டு படிப்போம் தெரியுமா?
இந்த போட்டி போட்டு படிப்போம், குடலை வச்சு படிப்போங்கிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
பிரபாகரு, உன்னால ஏத்துக்க முடியல பிரபாகர்.
அதுக்கு டைம் கிடையாது எனக்கு. என்னால ஏத்துக்க முடியல.
உனக்குள்ள இருக்கிற அந்த சாவனிஸ்ட் உன்னை தடுக்கிறானா?
ஏய் இங்க பாரு,
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
இங்க பாரு,
கோவப்படாத, மூக்கெல்லாம் சவுக்குது பாரு. உனக்குள்ள இருக்கிற அந்த மேல் சாவனிஸ்ட் உன்னை தடுக்கிறான். அவளை படிக்க விடாதீங்க, அவளை வந்து எதுவும் பண்ண விடாதீங்க, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் உன்னை தடுக்கிறான். அந்த தடுக்கிறவன் தான் உன்னை வந்து என்னை வந்து காலேஜுக்கு போகாதன்னு சொல்றதுக்கு உன்னை வந்து தூண்டுறான். முதல்ல உன் மண்டைக்குள்ளேயும் உன் மனசுக்குள்ள இருக்கிற அந்த மேல் சாவனிஸ்ட தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு என்னோட காதலன் பிரபாகரனா யோசி பார்க்கலாம்.
காதலன் பிரபாகர்னா யோசிக்கணும்னா மயிறு, நீ வந்து காதலிக்கும் போதே சொல்லணும். நான் படிக்கணும்னு சொல்லியிருந்தேன்னா இப்ப கல்யாணம் வேணாம்ப்பா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சீரியஸா படிக்க வச்சிருப்பேன். அப்ப நம்ம இருந்த நிலைமை வேற. இப்ப நம்ம இருக்கிறது வேற ஒரு ட்ராக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். கரெக்டா ஒரு கோலை நோக்கி ஓடணும்னா அதை நோக்கி மட்டும்தான் ஓடணும். அதுல வெற்றி இருந்தாலும் சரி தோல்வி இருந்தாலும் சரி பின்வாங்க கூடாது. அப்படிதானே போய்கிட்டு இருக்கோம்.
You go man, why me? ஏன் காலேஜ்ல படிச்சா நீ நடிக்க வைக்க மாட்டியா? விஸ்காம் படிக்கிறதே உனக்கு டெக்னிக்கலா சப்போர்ட்.
இங்க பாரு, டைம் இருக்காதுங்கிறேன்.
மூணு வருஷம் நான் மூணு வருஷம் தானே விஸ்காமுக்கு?
ஒரு நாளை ஒரு நாள் பத் ஆமா.
மூணு வருஷம் தானே? மூணு வருஷம் நான் படிச்சு முடிச்சுட்டு உனக்கு டெக்னிக்கலா நான் சப்போர்ட் பண்றேன். வந்து நானே கேமரா பிடிப்பேன்.
ஏ அதுக்கு நீ எடிட்டிங் அங்கேயே அங்கேயே இருக்கே, காலேஜ்லயே வந்துட்டு எடிட்டிங்க்கு நான் சொல்றேன், எனக்கு ஹெச்ஓடிலாம் எனக்கு தெரிஞ்சவர் தான்.
போய் கத்துக்கிறேன், நான் படிக்கும் போதே கத்துக்கிறேன் எடிட்டிங்.
அதை மட்டும் கத்துக்க.
அட உனக்கு புரிய மாட்டேங்குது பிரபாகரு,
என்ன நீ மேயணும், ஊ ஊர் மேயணுமா இப்ப?
என்ன இப்படிலாம் பேசுற? அதான் சரி சரி,
அப்புறம் அதான் உன் ஃப்ரெண்ட்ஸோட போறேங்கிற, சுத்தி பார்க்கணுங்கிற, காலேஜ்ல உட்கார மாட்டேன் கிளாஸ்லங்கிற, அப்புறம் வெளியெல்லாம் சுத்திக்கிட்டு இருப்பீங்க.
நான் ஊர் மேயணும்னே வச்சுக்கோ, அது உனக்குள்ள இருக்கிற மேல் சாவனிஸ்ட் என்ன ஊர் சுத்தோடாம தடுக்கிறானா?
என்ன தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன் நீ.
தெரிஞ்சுதான் நான் பேசுறேன். ஏன் அதையும் உன்னால ஏத்துக்க முடியல? நான் காலேஜுக்கு போயிட்டு படிச்சு ஒரு டிகிரி வாங்கி நாளை பின்ன வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போய் திரும்ப வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணி நான் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகுறது உன்னால பார்க்க முடியாதா? இறுதி சுற்று படத்துல மாதவன் வருவார்ல, மாதவன் வர மாதிரியே வந்துட்டு அவர் வந்து அந்த பொண்ணுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணி ரித்திகா சிங்குக்கு அவளை வந்து பாக்ஸிங்க்கு அனுப்பி ஒரு பெரிய ஆளாக்கி பாக்ஸிங்ல வின் பண்ணி அவ வந்து ஓடி வந்து இடுப்புல ஏறி உட்காருவாளே, அந்த மாதிரிலாம் நான் வந்து கான்வர்சேஷன் டே அன்னைக்கு உன் இடுப்புல வந்து உட்காரணும்னு ஆசை இல்லையா?
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
கான்வர்சேஷன் டே அன்னைக்கு கான்வர்சேஷன் டே அன்னைக்கு
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
இறுதி சுற்று மாதவனுக்கும் இப்ப நீ பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம்? அது வந்து பாக்ஸிங், இது எக்ஸாம்.
ஆமாண்டா எக்ஸாம். ஆமா எக்ஸாம்னு சொல்றது ஞாபகம் வருது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி மார்க் எடுத்தாதான் உள்ள விடுவாங்களாம்.
அப்ப நீ கண்டிப்பா தேர மாட்ட, போ எழுதிட்டு வா போ.
ஏய் என்னடா இப்படி பேசுற நீ?
என்ன தெரியும் உனக்கு?
டிமோட்டிவேஷனோட ஒரு முத்தமா உருவமா இருக்க என்னமோ.
நீ உண்மையா படிக்க போனா நானே மோட்டிவேஷன் பண்ணி உனக்கு எல்லா புக்கையும் எடுத்து தந்து இதுதான் வரும்னு சொல்லிட்டு நானே சொல்லுவேன். ஆனா நீ அப்படி கிடையாது. நீ வந்துட்டு காலம் போன கடைசியில கடைசியில அந்த
ஏய் என்ன வந்து ஒரு கிழவிய பிஹேவ் பண்ண இது ஃபீல் பண்ண வைக்காத பிரபாகரே. எனக்கு
கிளவியெல்லாம் பிஹேவ் பண்ண ஃபீல் பண்ண வைக்கல உன்னைய. பிள்ளைய பார்த்துக்கணும், நம்மளும் இது பண்ணணும்.
ஏன் உன்னால ஒரு மூணு வருஷம் பிள்ளைய பாத்துக்க முடியாதா?
அடுத்தடுத்து மூணு நாள் கூட பார்த்துக்க முடியாது இவனை. அப்படி பார்த்தா உன்னை உன்னை படிக்க வைக்க முடியாது, நான் வந்து சேனலையும் பார்த்துக்க முடியாது.
ஏன்
கடைசியில எல்லாத்தையும் அப்படியே மொங்கா போட்டு உட்கார வேண்டியதுதான்.
அர்ஜுன்
சும்மாவே எனக்கு இப்போ ஒரு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா அந்த வீட்டுல இருந்தாங்கன்னு வச்சுக்கோவேன், நம்ம ரெண்டே பேர் தான், நம்ம ரெண்டே பேரா அவனை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்னம்மா?
நான் படிக்க போவா வேணாமா ஐயா?
நீ விட்டு போ, இந்த சேர்ந்து போலாம்.
ஆமா, அவனையும் கூட்டு போ.
என்னை உன்னையும் கூட்டு போ, ரெண்டு பேரும் சேர்ந்து என் காலேஜுக்கு போங்க.
ஏய் இங்க பாரு அர்ஜுன், அம்மா கூட போ, காலேஜ் போறாள் அம்மா.
ஐயா அம்மா மட்டும் காலேஜுக்கு போய் படிக்கிறியா, நீ ஸ்கூல்ல படியா?
சும்மா வந்துகிட்டு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கா.
சரியா?
வா அங்க வா உள்ள. நான் எனக்கு லைட் போட்டு நான் செட் பண்ணிடுறேன்.
எனக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு போ பிரபாகரு.
அப்பா
முடிவு இதான்டா தம்பி.
சொல்லு கேளு.
அப்பா,
என்னையா?
நீ இந்த அம்மாவை பாத்துட்டாதப்பா.
ஆ
இந்த அம்மாவை கத்து கத்தாத.
அம்மா ஏ கத்தாத.
அம்மா என் கத்தாதுன்னா அம்மா பாரு இப்ப காலேஜ் போய் படிக்க போறேங்கிறாளா?
காலேஜுக்கு போய் படிக்கட்டுப்பா.
ஆஹா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா.
பிரபாகர் வருது நீ பேசுறதெல்லாம் பார்த்தா ச்சே, என் புள்ள
போடாங்க போ போ. இங்க பாரு, அவ கூட சேராதடா, உன்னையும் எடுத்துருவாடா. ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. சரி நான் நீங்க யார் வேணாம், நானே போய் எடுத்துக்கிறேன். சும்மா கச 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 கசன்ட்டு எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருப்பாங்க.
பாரு, என் அம்மா அப்பா வந்து காலேஜ் படிக்கவே விட மாட்டேங்கிறாரு. நீ படிக்க வைக்கிறியா அம்மாவை? பேசாம நீ வளர்ந்து வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீ வந்து அம்மாவை காலேஜ்ல சேர்த்து விடு, சரியா? பிரபாகரே வந்து ஒரு முடிவு சொல்லிட்டு போ பிரபாகரே. நான் ஓகே சொல்லிட்டேன். என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வர ஃபீஸ் கட்டிட்டேன்.
ஏய் காசு என்னது?
என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டிட்டேன்.
யாரு கிட்ட கட்டின நீ?
நான் யாரு கேட்கணும்?
இல்லையே, அந்த காலேஜ்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம்க்குலாம் இது கிடையாது.
அது நீ படிக்கிற காலேஜ்ல
ஏய் யார்கிட்ட யார்கிட்டயே ஏமாந்துருக்கிறேன்னு நினைக்கிறேன் நீ.
யாருக்கிட்டே ஏமாறல. காலேஜ்ல இருந்தே கால் பண்ணி பேசினாங்க, நாளைக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வர சொல்லி. அதுல என்ன வரும், என்ன பேச, என்ன கேட்பாங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல, என்ன பேசிக்னு கேட்பாங்க.
யாரை கிட்ட நீ பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்த? யார்கிட்ட கொடுத்த? யார் பேரு? அவங்க பேர் என்ன?
காலேஜ் கியூஆர் கோட் அனுப்பிச்சுனாங்க, அவங்களுக்கு தான் அனுப்பினேன்.
காலேஜில் கியூஆர் கோட்லாம் அப்படிலாம் அனுப்ப மாட்டாங்க. பர்சனலாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கோ அந்த மாதிரிலாம் எதுக்குமே அனுப்ப மாட்டாங்க.
நீ முதல்ல கேள்வி மேல கேள்வி கேட்காத என்ன?
கேள்வி மேல கேள்வி கேட்கறேன். பன்னெண்டாயிரம் ரூபாய் யாரை கிட்ட நீ கொடுத்த?
காலேஜ் ஃபீஸ் அது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இப்பதான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஃபீஸ்ல இருந்து கழிச்சுப்பாங்களாம்.
எப்ப கொடுத்த?
வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாயோ ஒன்னே முக்கால் லட்ச ரூபாயோ ஃபீஸா.
இது வேலைக்கு ஆகாது. நீ வந்து கிளம்பு வா, நம்ம முதல்ல அந்த காலேஜுக்கு போலாம் வா.
எங்க? ஏய் எதுக்குடா நாளைக்கு தான் போக போறோம்.
வா வா, தெரிஞ்சவங்க தான், வா நான் பேசுறேன் வா.
இப்ப எதுக்கு குண்டு? நான் சொல்றதுக்கு இப்ப எதுக்கு நமக்கு?
ஆ
நம்ம நாளைக்கு போகலாம், நாளைக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு போகலாம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இங்க வா, உட்கார் ஒரு நிமிஷம்.
ஏய் உனக்கு நான் இரு லைட்டை வேற போட்டு வச்சுட்டு யாரா காலேஜ் பேச கொடுத்தேன்ட்டு உயிரை வாங்கிட்டு
வாயமுறா குரங்கு.
அது
நான் சொல்றத முதல்ல கேளு பிரபாகர்.
ஹலோ மக்களே, அம்மா ரெண்டு பேரும் வந்து துணி நெசத்துக்கு போய் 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 அது வாங்கி கொடுத்துருக்காங்க எனக்கு இந்த சீப்பு.
யாரை கேட்டு நீ கொடுத்தன்னு? யாரா அவ? அதான் மேட்ரா? அர்ஜுன, முதல்ல நீ இந்த வேலையை பார்த்துருக்கணும் அர்ஜுன.
உன்னையெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு கூட கூப்பிட்டு வீடியோ எடுத்த பாரு.
ஏங்க இதெல்லாம் ஒரு பிராங்க்குன்னு சொல்லிட்டு பண்றா பாருங்களேன். யாருக்கா இருந்தாலும் இது வந்து பிடிக்காம தான் போகும், சரியா? இங்க பாருங்களேன், இங்க பாரு, உன்னை வெளுக்க போறேன் பாரு. காலம் போன காலத்துல இவ வந்து காலேஜ் படிக்க போறேன்னு சொன்னப்ப நான் நினைச்சேங்க. சூப்பர்யா அர்ஜுன.
ஏய் எருமை மாடு, போட்டு கொடுக்குறேன்.
நான் ப்ராங்க்லாம் ஆகலை, சரியா? இந்தா.
இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு இது தெரியுமா குண்டு?
என்ன, நான் உண்மையாவே ஆகலைப்பா.
நீ
நான் தான் ஏத்துக்கவே இல்லையே, லைட்டாக தான் ஆனேன்.
என் மேல சத்தியமா நீ பிராங்க் ஆகல? ஆ பிராங்க் ஆயிட்டான். பொய் சொல்றான் மக்களே. எடுத்த உடனே பிராங்க். ஃபர்ஸ்ட் எடுத்து மொத வார்த்தையிலேயே அவன் காலி ஆயிட்டான்.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ கூட படிக்கிறவங்க, அதாவது இப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸில் ஒரு பொண்ணு வந்து இப்போ ஏதோ கலெக்டரேட்டுக்கோ ஏதோ படிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
எஸ்,
சரி ஓகே, அது நல்ல விஷயந்தான். அவங்க படிக்கிற பிள்ளை, அவங்களுக்கு அது ஓகே. நமக்கு என்ன?
அவன் எனக்கு மேல ஃபெயில் ஆவா.
ஆமாப்பா, இப்போ ஏ இப்போ அவங்க வீட்டில் மொத்தம் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க.
நானாச்சும் பதினஞ்சு பதினாறு ரேங்க் எடுப்பேன்.
ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. நமக்கு யார் இருக்கிறா? நீ உன்னைய பார்த்துக்கிறதுக்கு நானும், என்னைய பார்த்துக்கிறதுக்கு நீயும்.
பிரபாகரு, வீட்டுல இருபது பேர் இருந்தாலும் நான் படிக்க மாட்டேன்.
அதை சொல்லு.
படிப்புக்கு எனக்கும் ரொம்ப
அதனால தான் அதைத்தான் சொன்னேன். இப்போ தெரியுதாங்க, நான் அதில் சொன்னப்போ கூட உங்களுக்கு எதனா தோணியிருக்கலாம். ஆனால் இப்போ தெரியுதா, இது படிக்கிற மூஞ்சி கிடையாது.
மக்களே, ஆக்சுவலா கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி நாங்க வந்து விஏஓ ஆஃபீஸ் தானே, விஏஓ ஆஃபீஸ்க்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்குறதுக்காக போயிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
போய்கிட்டு இருக்கும் போது என்ன பண்ணிட்டான் இவன் வந்து, நீ வேணா இதுக்கு படி, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வேணா படிச்சு இந்த குரூப் ஒன் குரூப் டூ எக்ஸாமுக்குலாம் படின்னு சொல்லிட்டு என்னை வந்து படிக்க சொல்லிட்டான். நான் என்ன ரிப்ளை பண்ணியிருப்பேன் அதை அவனே சொல்லுவான் பாருங்க.
நமக்கு இந்த படிக்கிற வேலைலாம் ஆகாது பிரபாகரு. கல்யாணம் பண்ணோமா நம்ம பாட்டுக்கு போயிட்டு வேலையை பார்ப்போம்.
இல்ல படிக்க சொன்ன உடனே கல்யாணமே வேணான்ட்டேன் நானு. இங்க பாரு, என்ன படிக்கலாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கல்யாணம் இந்த அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்ல, போன உன்னை கட்டி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்துன்ற அளவுக்குலாம் பேசுனேன் படிக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட நானு காலேஜுக்கு போறேன்னு சொன்னேன். எப்படி நம்புனான்றதுதான் எனக்கு தெரியல.
அதனால நான் நம்பவே இல்லையே, எனக்கு நம்பிக்கையே இல்லை.
நீ நம்பலாம் நம்புன.
இவனால ஏதோ திருத்தணம் பண்ணிட்டு இருந்தேன். பன்னெண்டாயிரம் ரூபா மேட்டர் தான் கொஞ்சம் இதாயிட்டேன். பன்னெண்டாயிரம் ரூபா எப்படி வாங்குவாங்க எனக்கு நல்லா தெரியும். வேல்ஸ் யூனிவர்சிட்டி இதை பற்றி அவங்க இந்த மாதிரி எந்த ஒரு பித்தலாட்டம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அது சொன்னனுமே எனக்கு சுருக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ உண்மையாகவே வேற எவனாச்சும் ஏமாந்துட்டானா, எங்கேயாச்சும் ஏமாந்துட்டாலும் சொல்லிட்டு தான் நான் அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஜெர்க் ஆயிட்டேன். மற்றபடி நான் ப்ராங்க்லாம் ஆகலை.
பிராங்க் ஆகல. சரி ஓகே ஓகே மக்களே, சரி okay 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 go.
ம் நான் ஸ்டோரி எடுக்கணும்பா, மூணு ஆக போகுது. நான் போயிட்டு என்ன
Okay மக்களே, நம்மளோட பிராங்க் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஒருத்தன் பிராங்க் ஆகி ஒருத்தன் டென்ஷன் ஆகி இரிட்டேட் ஆகி கடுப்பாயிட்டான். ஸோ இவனை வந்து இப்போ ஸ்டோரி சொல்றதுக்குள்ள அனுப்பிச்சிட்டு நம்ம வந்து நம்மளோட நாளை நல்லபடியாக ஆரம்பிப்போம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, Anjali Prabhakaran சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன செஞ்ச செய்கை வந்து அடுத்தது பிராங்க்ல வரும். அது ஆல்ரெடி எடுத்தாச்சு, எடிட் பண்ணல. ஸோ அது வந்ததுக்கு அப்புறமா அதை பாருங்க. பாய். இந்தாப்பா பாய் சொல்றேன்.
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு சொல்லு.
பாய்.